Hello teachers, I am Soumya from MESMERIZE ACADEMY. இன்றைக்கி நம்ம என்ன வீடியோ பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, BEO exam ரிலேட்டடான வீடியோஸ் தான் பார்க்க போகிறோம். ஸோ இந்த வீடியோவில் வந்து பார்த்தீங்கன்னா, நீங்கள் BEO எக்ஸாமுக்கு ப்ரிப்பேர் பண்ணுற கேண்டிடேட்டுக்கு முக்கியமான விஷயம் தெரிஞ்சிக்க வேண்டிய விஷயம் தான் இந்த வீடியோவில் நான் உங்களுக்கு சொல்ல போகிறேன். நிறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா என்னோடய வீடியோஸ் கீழே வந்து கமெண்ட் பண்ணியிருந்தீங்க, சோஷியலுக்கு போடுங்க, சயின்ஸ்க்கு போடுங்க, சைக்காலஜிக்கு எல்லாத்துக்குமே வீடியோ போடுங்க அப்படின்னு சொன்னீங்க. எல்லா சப்ஜெக்ட்டுக்கும் கண்டிப்பாக MESMERIZE ACADEMY சார்பாக நான் உங்களுக்கு எல்லா கிளாஸ் வீடியோவும் நான் உங்களுக்கு போடுறேன். ஃப்ரீயாகவே எடுத்து கொடுக்குறோன்னு நம்ம சொல்லிட்டோம். ஸோ நான் ஃப்ரீயாகவே எல்லா கிளாஸுமே உங்களுக்கு போடுறேன். ப்ரீவியஸ் இயர் கொஷின் பேப்பரும் உங்களுக்கு வீடியோவாக நான் போடுறேன். ஸோ நீங்கள் வந்து அந்த சப்ஜெக்டை நீங்கள் முதல்ல வந்து அந்த வீடியோவை பார்க்குறதுக்கு முன்னாடி நீங்கள் தெரிஞ்சுக்க வேண்டிய ரொம்ப இம்பார்ட்டண்டான விஷயத்தை தான் நான் இந்த வீடியோவில் சொல்ல போகிறேன். வேற ஒன்றும் இல்லை. என்னன்னா, ஒரு ஒரு சப்ஜெக்ட்டுக்கும் எவ்வளோ மார்க் கேட்டிருக்காங்க, நீங்கள் என்ன ஃபோக்கஸ் பண்ணணும், எதில் ஃபோக்கஸ் பண்ணால் கண்டிப்பாக நம்மளுக்கு 100+ மார்க் வரும் அப்படின்றத தெரிஞ்சுக்கிட்டால் மட்டும்தான் இந்த எக்ஸாமில் இறங்கி நம்ம வந்து படிக்கணும். ஒரு எக்ஸாமை வந்து நம்ம ப்ரிப்பேர் பண்ண ஆரம்பிச்சிட்டோம் அப்படின்னா ஏனோ தானோலாம் போகக்கூடாது. இந்த எக்ஸாமுக்கு நான் ப்ரிப்பேர் பண்ணுறேன், காம்படேட்டிவ் எக்ஸாம் இது, இதுக்கு நான் ப்ரிப்பேர் பண்ணுறேன், இது கண்டிப்பாக எனக்கு ஜாப் வர வேண்டிய நேரம் இது அப்படின்ற கட்டத்தில் இருக்கும் போது நீங்கள் வந்து என்ன பண்ணணும், முதல்ல வந்து அது எப்படி கேட்டிருக்காங்க, என்ன மாதிரிலாம் கேட்டிருக்காங்க அப்படின்றத அனலைஸ் பண்ணி பார்க்கணும். ப்ளஸ் ஃபஸ்ட்டு விஷயமே அதுதான். ஸோ ப்ளஸ் அதுக்கப்புறம் ஒரு ஒரு சப்ஜெக்ட்டும் எவ்வளோ மார்க்கு கேட்டிருக்காங்கன்னு முதல்ல அதை அனலைஸ் பண்ணணும். என்ன கேட்டிருக்காங்கன்னு ஒரு விஷயம் இருக்கட்டும். இப்போ மேக்ஸில் வந்து இதெல்லாம் கேட்டிருக்காங்கன்னு நான் சொல்லியிருக்கேன், இந்த கொஷின்லாம் வந்து இந்த பேஜில் இருக்குது, இந்த ஸ்டாண்டர்டில் இருக்குன்னு நான் சொல்லிட்டேன். ஆனால் மேக்ஸு எத்தனை மார்க்கு கேட்பாங்க, இங்கிலீஷ் எத்தனை மார்க்குக்கு கேட்பாங்க, தமிழ் லிட்ரேச்சர் எத்தனை மார்க்குக்கு கேட்பாங்க, சயின்ஸ் எத்தனை மார்க்குக்கு வரும், சோஷியல் எத்தனை மார்க் வரும். சோஷியலே வந்து மூணாக பிரிக்கிறாங்க. ஸோ பாலிட்டி, ஜாகிரஃபி அந்த மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஹிஸ்ட்ரின்னு மூணாக பிரிக்கிறாங்க. ஸோ அப்படி பிரிக்கும் போது அதை வந்து எத்தனை மார்க்குக்கு வரும் அப்படின்ற ஒரு கேட்டகரியில் நீங்கள் அனலைஸ் பண்ணி நீங்கள் படிச்சீங்கன்னா கண்டிப்பாக வேலை கன்ஃபார்ம். அவ்வளோதான், நான் அடித்து சொல்கிறேன், வேலை கன்ஃபார்ம். இதெல்லாம் நம்ம வந்து எதுவுமே நம்ம வந்து பார்க்க மாட்டோம். நம்ம டைரெக்டாக என்ன பண்ணுவோம், சிலபஸை வச்சுட்டு அதை மட்டுமே இதுதான் படிக்கணும், இதுதான் படிக்கணும், இதுதான் படிக்கணும் அப்படி ஒரு குருட்டாம்போக்கில் வந்து நம்ம வந்து படிக்கக்கூடாது. ஸ்மார்ட் ஒர்க் எப்பவுமே இருக்கணும்னு நான் சொல்வேன். ஹார்ட் ஒர்க்கும் இருக்கணும், ஸோ ஸ்மார்ட் ஒர்க்கு ரொம்ப அதிகமாக இருக்கணும். ஸ்மார்ட் ஒர்க்குன்றது என்னன்னா அனலைஸ் பண்ண தெரிஞ்சுக்கணும். ஃபஸ்ட்டு விஷயம், நீங்கள் எந்த எக்ஸாம் வேணால் வந்து காம்படிட்டிவ் எக்ஸாம் எந்த எக்ஸாம் வேணால் ப்ரிப்பேர் பண்ணுங்கள். எஸ்ஜிடியாக இருக்கட்டும், இல்லை யூஜிடிஆர்பியாக இருக்கட்டும், இல்லை பிஜிடிஆர்பியாக இருக்கட்டும், எந்த ஒரு எக்ஸாமை ப்ரிப்பேர் பண்ணுறீங்க அப்படின்னா டிஆர்பி போர்ட்லேயோ இல்லை வேறு எக்ஸாமாக கூட இருக்கட்டும், முதல்ல அனலைஸ் பண்ணி பாருங்கள்.
எப்படி கேட்டிருக்காங்க, எவ்வளோ மார்க்கு ஒரு ஒரு சப்ஜெக்ட்லேயும் கேட்டிருக்காங்க, எந்த புக்கிலேருந்து கேட்டிருக்காங்க, இதெல்லாம் நீங்கள் அனலைஸ் பண்ணி அதுக்கப்புறம் நீங்கள் படிச்சிங்கன்னா வேலை இன்னும் சுருக்கமாகவே முடிஞ்சிடும். நீங்கள் எல்லாத்தையும் உட்காந்து படிக்கவே தேவையில்லை. ஸோ இந்த வீடியோவில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு ஒரு சப்ஜெக்ட்லேயும், அதாவது ஒரு யூனிட்லேயும் எவ்வளோ மார்க்கு கேட்குறாங்க அப்படின்றத தான் இந்த வீடியோஸில் நான் உங்களுக்கு சொல்கிறேன். இதுல இருந்தே நீங்கள் எந்த சப்ஜெக்டை ஃபோக்கஸ் பண்ணணும் அப்படின்றத தெளிவாக தெரிஞ்சுக்கலாம். ஸோ அதுக்கு ஈஸியான ஐடியாவை நான் சொல்கிறேன். ஸோ இன்னொரு விஷயம் என்னன்னா, உங்களுக்கு ஆல்ரெடி தெரியும், நம்மளோட MESMERIZE ACADEMY வந்து ப்ரீவியஸ் இயர் கொஷின் பேப்பர் வந்து நம்ம வந்து கொடுத்துட்ருக்கோம்னு உங்களுக்கு தெரியும். நிறைய பேர் புக்கிங் பண்ணிட்டு இருக்கீங்க, நிறைய பேர் வாங்கிட்டீங்க, இப்போ தான் யூஸ் பண்ண ஆரம்பிக்கிறீங்க. ப்ரீவியஸ் இயர் கொஷின் பேப்பரே இப்போ தான் உங்களுக்கு வந்து தெரியுது, இவ்வளோ ஈஸியாக கேட்டிருக்காங்களே. ஸோ நான் கமெண்ட் எல்லாம் படிக்கும்போது சொன்னேன், இந்த மேக்ஸு என்னோட ஸ்டூடெண்ட்ஸ்க்கும் நான் வந்து சொல்லித்தரேன், ஆனால் வந்து இப்போ இவ்வளோ ஈஸியாக கேட்டிருக்கிறதே எனக்கு தெரியாது, நான் ரொம்ப வேஸ்ட் ஆக்கிட்டேன் டைம் அப்படின்றலாம் கமெண்ட்டை படித்தேன் நான். ஸோ வேஸ்ட் ஆக்கலை, நீங்கள் எக்ஸாம் கண்டிப்பாக வரும், கண்டிப்பாக எல்லாருமே படிங்க, கண்டிப்பாக அனலைஸ் பண்ணி படிங்க, அவ்வளோதான். ஸ்மார்ட் ஒர்க்கு இந்த இடத்துல காமிங்க எல்லா டீச்சர்ஸும். ஸோ அனலைஸ் பண்ணி எப்படி கேட்டிருக்காங்க, இதில் வந்து 7 செட்டு கொஷின் பேப்பர் வச்சுருக்கேன் அப்படின்னு நான் சொல்லியிருக்கேன். ஸோ 7 செட்டு கொஷின் பேப்பர் இருக்குது, வித் ஆன்சர் கீயோடு இருக்குது இதில். ஸோ டிஆர்பி போர்டில் விட்டு ஆன்சர் கீயோ அட்டாச் பண்ணி தான் நம்ம இந்த புக்கில் வச்சுருக்கோம். இது நீங்கள் எக்ஸாம் ப்ரிப்பேர் பண்ணுற கேண்டிடேட் எல்லாருக்குமே ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ வேணுன்றவங்களுக்கு டிஸ்கிரிப்ஷனில் நான் நம்பர் தரேன், டீட்டெயில்ஸ் கேட்டுக்கோங்க. ஸோ இப்போ இந்த வீடியோவில் வந்து பார்த்தீங்கன்னா சப்ஜெக்ட் வைஸ் என்ன வந்து மார்க் வரும், நீங்கள் எதாவது சப்ஜெக்டை ஃபோக்கஸ் பண்ணணும் அப்படின்றத சொல்கிறேன் டீட்டெயிலாக. ஃபஸ்ட்டு ஒன் எடுத்த உடனே என்னென்னா Tamil eligible test. Tamil eligible test இப்போ எல்லா எக்ஸாமுக்கும் கன்ஃபார்ம் ஆகிடுச்சு. நீங்கள் ஒரு டிஆர்பி போர்டில் எக்ஸாம் எழுதணும், டெட்டை தவிர டிஆர்பி போர்டில் ஏதாவது எக்ஸாம் எழுதணும், காலேஜ் லெவலில் ஏதோ ஒரு எக்ஸாம் எழுதணும்னாலே தமிழ் எலிஜிபிள் டெஸ்ட்டு ரொம்ப முக்கியம். இந்த தமிழ் எலிஜிபிள் டெஸ்ட்டுக்கு வந்து பார்த்தீங்கன்னா டோட்டலாக 50 மார்க் கொடுக்குறாங்க. ஸோ இந்த 50 மார்க் எப்படி வரும், எப்படி அவங்க கேட்டகரைஸ் பண்ணுறாங்க அப்படின்றத நான் சொல்கிறேன். இந்த 50 மார்க் எப்படின்னா டோட்டலாக உங்களுக்கு வந்து 30 கொஷின் தராங்க. ஸோ 30 கொஷின், இந்த 30 கொஷினில் என்ன இது 30 கொஷினில் 50 மார்க்கா அப்படின்லாம் இது பண்ண வேண்டாம். ஃபஸ்ட்டு எடுத்த உடனே நீங்கள் பேப்பரை திருப்பினோடனே இந்த பேப்பர் தான் ஃபஸ்ட்டே வரும். ஸோ அப்போது 50 மார்க் வரப்போது 30 கொஷின். இந்த 30 கொஷினில் ஃபஸ்ட்டு 20 கொஷின் 1லேருந்து 20 வரைக்கும், 1லேருந்து 20 கொஷின் நம்பர் அது வரைக்கும் 2 மார்க்காக பிரிக்கிறாங்க. அவங்க 2 மார்க்காக இதை வந்து கன்சிடர் பண்ணிக்கிறாங்க. ஸோ 2 மார்க்காக கன்சிடர் பண்ணும் போது இங்கே வந்து உங்களுக்கு எவ்வளோ மார்க் வந்தது, 40 மார்க் வந்தது, கரெக்டா? அப்போ மீதி 21வது கொஷின்ல இருந்து 30வது கொஷின் வரைக்கும் 1 மார்க்காக கன்சிடர் பண்றாங்க.
ஸோ இப்படி தான் அவங்க வந்து கேட்டகரைஸ் பண்ணி அந்த 50 மார்க்காக கொடுக்குறாங்க. ஆனால் நம்ம ஆளுங்க என்ன பண்ணாங்க, அந்த தமிழ் எலிஜிபிள் டெஸ்ட்டை கேர்லெஸ்ஸாக நினச்சிட்டு கோட்டை விட்டாங்க. மேஜர்லாம் பிஜிடிஆர்பியில் அவங்க மேஜரை நல்லா பண்ணாங்க, 100 மார்க்கு மேலே வர அளவுக்கு பண்ணிட்டாங்க. அதில் 100 மார்க்கே வந்துருச்சு ஒரு சில பேருக்கெல்லாம். ஆனால் எதில் விட்டுட்டாங்க, தமிழ் எலிஜிபிளில் விட்டுட்டாங்க. 20 மார்க் அவங்களால எடுக்க முடியல. நீங்கள் 20 மார்க் எத்தா பாஸ். இதில் வந்து பார்த்தீங்கன்னா ஜஸ்ட்டு வந்து உங்களுக்கு 40 மார்க் வருதா ஃபஸ்ட்டு 20ல், அப்போ அதில் 10 10 கொஷின் மட்டும் கரெக்டாக இருந்தாலே போதும் உங்களுக்கு. அந்த 10 கொஷின் கரெக்டாக உங்களால் பண்ண முடியல நிறைய பேரால். அந்த பண்ண முடியாத என்ன ஆகுதுன்னா அங்கே ஸ்டாப் ஆகிட்டாங்க, அவ்வளோதான். ஆனால் இந்த தமிழ் எலிஜிபிள் டெஸ்ட் வந்து இந்த எக்ஸாமுக்கு மட்டும் இல்லை, பார்க்குற எல்லாருக்குமே நான் சொல்கிறேன், இந்த எக்ஸாமுக்கு மட்டும் இல்லை, நீங்கள் எந்த ஒரு எக்ஸாமாக ப்ரிப்பேர் பண்ணுறவங்களா இருக்கட்டும், பிஜிடிஆர்பியாக இருக்கட்டும், யூஜிடிஆர்பியாக இருக்கலாம், இல்லை எஸ்ஜிடியாக இருக்கட்டும். ஸோ நீங்கள் எந்த எக்ஸாம் ப்ரிப்பேர் பண்ணுறனாலும் ஃபஸ்ட்டு உங்களுக்கு இதை எலிஜிபிள் ஆக்கிட்டு தான் உங்களோட அடுத்த பேப்பர்லேயே அவங்க கரெக்ஷனுக்கு கை வைப்பாங்க. இல்லைன்னா இது நடக்காது. நான் திரும்பியும் சொல்கிறேன். ஸோ தமிழ் எலிஜிபிள் டெஸ்ட்டில் நீங்கள் 20 மார்க்கு கன்ஃபார்மாக எடுக்கணும். எடுத்தால் மட்டும்தான் உங்களுக்கு அடுத்த உங்களுக்கு வந்து உங்களோட BEO எக்ஸாமாக அவங்க கரெக்ஷனே பண்ணுவாங்க. ஸோ இந்த தமிழ் எலிஜிபிள் டெஸ்ட் வந்து நீங்கள் வந்து நம்மளோட MESMERIZE ACADEMYயில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு புக்காகவே போட்டு கொடுக்குறோம். நிறைய பேருக்கு தெரியும். இது இன்னமும் வந்து ஸ்டாக் காலி ஆயிடுச்சு, திரும்பியும் ரீஸ்டாக் பண்ணிட்டோம். இந்த ரீஸ்டாக்ல புதிய விஷயம் என்னன்னா, இப்போ ரீசண்டாக வந்த question paper, previous year question பேப்பரையும் நான் ஆட் பண்ணியிருக்கேன். என்னன்னா ப்ரீலானா லா காலேஜில் வந்து நடந்தது இப்போது. ஸோ லாங்குவேஜ் டிபார்ட்மெண்ட்காரங்களுக்கு லா காலேஜில் நடந்தது. அவங்களோட தமிழ் எலிஜிபிள் பேப்பரை வந்து நான் இதில் அட்டாச் பண்ணி இருக்கேன். ஸோ அட்டாச் பண்ண மொத்தம் வந்து இதில் 9 set previous year question paper இருக்குது. ப்ளஸ் இதில் வந்து உங்களுக்கு 10th புக்கில் மெட்டீரியலும் இருக்குது. நீங்கள் 10th புக்கில் தான் தமிழ் எலிஜிபிள் டெஸ்ட்டுக்கு 10th புக்கை தான் படிக்கணும். ஸோ இது மெட்டீரியலும் இருக்குது. இது உள்ள நீங்கள் என்ன படிக்கணும், எப்படிலாம் கேள்வி கேட்பாங்கன்னு மெட்டீரியலும் இருக்குது. ப்ளஸ் இதில் வந்து என்னது கொஷின் பேங்க்கும் வந்து அட்டாச் பண்ணியிருக்கேன். ப்ரீவியஸ் இயர் கொஷின் பேப்பரும் இதில் 9 செட்டு இருக்குது. இதுவே உங்களுக்கு போதும். இதுவே உங்களுக்கு 20 மார்க் என்ன 40 மார்க்கே எடுத்து விட்டுரும். வேற என்ன வேணும்? அடுத்தது இது ஃபோக்கஸிங் பண்ண வேண்டியது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஸோ உங்களுக்கு அந்த புக்கு வேணும் அப்படின்னீங்கன்னா டிஸ்கிரிப்ஷனில் நான் நம்பர் கொடுக்குறேன், டீட்டெயில்ஸ் வந்து கேட்டுக்கோங்க. நெக்ஸ்ட்டு என்ன சப்ஜெக்ட்னு பார்த்தீங்கன்னா தமிழ்.
ஸோ தமிழ் அஃப்கோர்ஸ் நம்மளுக்கு தெரியும் 24 கொஷின். ஸோ 24 கொஷின் 20 to 24, maximum 24 கேட்டுருவாங்க. ஸோ 20 to 24ன்ற ரேஷியோவில் நம்ம எடுத்துப்போம். நான் 24 தான் எடுத்திருக்கேன். ஸோ 24 வரைக்கும் நம்மளுக்கு கொஷின் கேட்குறாங்க அப்படின்னா கண்டிப்பாக நம்மளால் 24 மார்க்கு எடுக்க முடியும். நான் எடுக்க வைக்கிறேன், எல்லாருமே ஈஸியாக தான் இருக்குது. ஸோ உங்களுக்கு மேக்ஸை பார்க்கும் போதே தெரிஞ்சிருக்கும், previous year question paper analyse பண்ணும் போதே நிறைய பேருக்கு தெரிஞ்சிடுச்சு மேக்ஸு ஈஸியாக தான் இருக்குது. 24 மார்க் ஈஸியாக எடுத்துடலாம். நெக்ஸ்ட் எதுலேருந்து வருது? சயின்ஸ்லேருந்து. சயின்ஸை வந்து ஃபிசிக்ஸு, கெமிஸ்ட்ரி, பயாலஜின்ட்டு மூணாக பிரிக்கிறாங்க. ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா இதுவும் 24 மார்க். அப்போது எல்லா சப்ஜெக்டையும் ஃபோக்கஸ் பண்ணுறதோட இந்த ரெண்டு சப்ஜெக்டை ஃபஸ்ட்டு ஃபோக்கஸ் பண்ணிங்கனாலே உங்களுக்கு இதுலேயே 48 மார்க் வந்துடுது. மேக்ஸிமமாக 45லேருந்து 48ன்ற ரேஷியோவில் வச்சுக்கோங்களேன், இதுவே வந்துடுது ரெண்டு சப்ஜெக்டை நம்ம ஃபோக்கஸ் பண்ணாலே. நெக்ஸ்ட் அடுத்ததுக்கு வாங்க, தமிழ் லிட்ரேச்சர் 16 மார்க். 16ன்றது நம்ம ஆல்ரெடி தமிழ்லாம் நிறைய நீங்கள் படிப்பீங்க, ஒரு 15 இல்லை 14 அப்படி ஒரு ரேஷியோவே வச்சுக்கலாம். 15லேருந்து 16, ஒரு 14லேருந்து 15ன்ற ரேஷியோவில் கேட்பாங்க அப்படின்ற மாதிரி. Next English literature 16 mark. So இதுவும் வந்து இங்கிலீஷ் வந்து பார்த்தீங்கன்னா BEO எக்ஸாமுக்கு சார் எடுக்கிறேன்னு சொல்லியிருக்காரு. ஸோ உங்களுக்கு அதுலேயும் உங்களுக்கு டவுட் வேண்டாம், அவரே உங்களுக்கு கிளாஸ் எடுத்து கொடுப்பாரு ஃப்ரீயாகவே. Next geography. So geography வந்து சோஷியலில் வந்துட்டோம். சோஷியலில் ஜாகிரஃபி வந்து எத்தனை கொஷின் கேட்குறாங்கன்னா 10 கொஷின் கேட்குறாங்க. Next polity. பாலிட்டிலையும் அதே மாதிரி என்ன பண்ணுறாங்க அப்படின்னா 10 கொஷின் கேட்குறாங்க. ஹிஸ்ட்ரிலையும் 10 கொஷின். டோட்டலாக வந்து சோஷியலில் எவ்வளோ மார்க் கேட்குறாங்க? சோஷியல் வந்து மூணுமே சேர்த்து, ஜாகிரஃபி, பாலிட்டி, ஹிஸ்ட்ரி மூணுமே சேர்த்து வந்து சோஷியலில் வந்து அப்போ நம்மளுக்கு எவ்வளோ வருதுன்னா 30 மார்க் வருது. நெக்ஸ்ட் அடுத்தது கரண்ட் அஃபேர்ஸ். கரண்ட் அஃபேர்ஸ் இந்த 10 மார்க்கை நம்ம அதிகமாக நம்ம ஃபோக்கஸ் பண்ண மாட்டோம். ஸோ வந்து பார்த்தீங்கன்னா அது என்ன பண்ணணுன்ற டீட்டெயில்ஸு நான் உங்களுக்கு சொல்கிறேன் கரண்ட் அஃபேர்ஸ்க்கு. நெக்ஸ்ட்டு இன்னொன்று ஒன்று முக்கியமான விஷயம் என்னன்னா இந்த சைக்காலஜி 30 மார்க்கு. சைக்காலஜி நிறைய பேர் அந்த சைடே போகிறது இல்லை, சைக்காலஜி சைடே. ஆனால் அதில் தான் நம்மளுக்கு ரொம்ப அதிகமான மார்க்கே அதில் தான் இருக்குது. அதில் தான் ஈஸியாகவே எடுக்க முடியும் சைக்காலஜி. ஸோ சைக்காலஜின்றது ரொம்ப பேசிக்காக தான் கேட்டிருக்காங்க, ரொம்ப தியரி பார்ட்டு அந்த மாதிரிலாம் எதுவுமே கேட்கல. ஸோ நான் ப்ரீவியஸ் இயர் கொஷின் பேப்பர் பார்த்தே உங்களுக்கு அதில் எப்படி ஆன்சர் பண்ணணும், எந்த தியரிக்கு எந்த ஆத்தர் வருவாங்கன்னு ஈஸியாகவே நான் உங்களுக்கு சொல்லித்தரேன் சைக்காலஜி. அதுக்கு நீங்கள் previous year question paper analyse பண்ணி பார்க்கணும். 30 மார்க் இருக்குது. 30 சைக்காலஜிக்குன்ற போது நம்மளுக்கு வந்து பார்த்தீங்கன்னா 25லேருந்து 30 ரேஷியோவில் கண்டிப்பாக நம்மளால் எடுக்க முடியும். நீங்கள் மட்டும் சைக்காலஜியில் 25லேருந்து 30 எடுத்துட்டீங்கன்னா கண்டிப்பாக 100 ப்ளஸில் வந்து நிற்கும் உங்களோட டோட்டல். ஆனால் நிறைய பேர் என்ன பண்ணுவோன்னா தமிழ் இங்கிலீஷில் எடுப்போம், இல்லைனா சோஷியலில் எடுப்போம். என்ன பண்ணுவாங்கன்னா நிறைய பேர் இந்த மேக்ஸு, சயின்ஸு, சைக்காலஜியை விட்டுருவாங்க.
நெக்ஸ்ட் என்ன ஆகும், அது 60லேயே நிற்கும். 60, 54, 55 இல்லை 65 அந்த ரேஷியோலேயே சுற்றின்னு இருப்பாங்க. 80 கூட வராது அவங்களால. அப்போ அவங்க எங்கே விட்டுட்டாங்க? சைக்காலஜி விட்டுட்டாங்க, மேக்ஸ் பெரிய நம்பர் பெரிய மார்க்கை விட்டுட்டாங்க, சைக்காலஜி மார்க்கை விட்டாங்க, சயின்ஸ் மார்க்கை விட்டாங்க. ஸோ இந்த மாதிரி மார்க்கை விடும் போது என்ன ஆகுதுன்னா அவங்களுக்கு மார்க்கே வராது. நீங்கள் வேணால் இதுக்கு முன்னாடி வந்து ப்ரீவியஸ் இயர் நீங்கள் அட்டன் பண்ணி பார்த்துருந்தீங்கன்னா தெரிஞ்சிருக்கும் உங்களுக்கு எங்கே வந்து மார்க் கம்மியாகுதுன்னு. இனிமேல் அந்த தப்பு பண்ணாதீங்க. எங்கே மார்க் நம்மளுக்கு அதிகமாக இருக்கோ அந்த யூனிட்டை போய் ஃபர்ஸ்ட் அனலைஸ் பண்ணி அதில் என்ன கேட்டிருக்காங்க, என்ன சப்ஜெக்ட், என்ன ஸ்டாண்டர்ட்லேருந்து கேட்டிருக்காங்க, எத்தனை கொஷின் கேட்டிருக்காங்க, முதல்ல அனலைஸ் பண்ணிட்டு அந்த சப்ஜெக்டை ஃபர்ஸ்ட் முடிச்சிடுங்க. முடிச்சுட்டு அடுத்த மார்க் என்ன மார்க் அதிகமாக இருக்கோ அடுத்தது வாங்க. எடுத்த உடனே நம்ம ஆளுங்க வந்து ஈஸியாகவே போய் நம்ம பழகிட்டோம். ஆனால் எக்ஸாம் டைமில் கஷ்டமான சப்ஜெக்ட் வச்சு என்ன பண்ண முடியும் நம்மளால்? முன்னாடியே ஈஸியாக முடிச்சிட்டோன்னா நம்மளுக்கு வந்து ஒரு பெரிய தலைவலியே விட்ட மாதிரி இருக்கும். அதுக்கப்புறம் ரிவைஸ் பண்ணுறதுக்கு நோட்டிஃபிகேஷன் வந்து எக்ஸாம் டைமில் ரிவிஷன் பண்ணுறதுக்கு கரெக்டாக இருக்கும். நிறைய பேர் இந்த தமிழ் எலிஜிபிளில் பண்ண தப்பே அதுதான். என்ன தெரியுமா நினச்சிட்டாங்க, லாஸ்ட்டு வந்து ஒரு 10 நாள் போதும், நம்ம மேஜரை படிச்சுட்டு லாஸ்ட் 10 நாளே போதும் அப்படின்னு நம்ம நினச்சிட்டோம். ஆனால் நீங்கள் ஒரே ஒரு விஷயம் வந்து தெரிஞ்சிருந்தீங்கன்னா, ஒரு 10 நாள் முன்னாடி நீங்கள் உங்களோட மேஜர் எடுக்கிறதுக்கு முன்னாடியே ஒரு 10 நாள் தமிழ் எலிஜிபிளுக்கு நீங்கள் செலவழிச்சிருந்தீங்கன்னா லாஸ்ட்டு 2 நாளே போதும் உங்களுக்கு ரிவிஷனுக்கு. நீங்கள் அதை நிறைய பேர் மறந்துட்டீங்க. லாஸ்ட்டு 10 நாள் போதுன்ற கேப்பில் நீங்கள் விட்டுட்டீங்க. அந்த 10 நாளே உங்களுக்கு பத்தலை. ஏன்னா அந்த சைடே நம்ம போகல, தமிழ் எலிஜிபிளுக்கே டிக் பண்ணிட்டு விடுவோம், 20 மார்க் தானே வந்துடும் அப்படின்னு நினச்சிட்டீங்க. ஆனால் அங்கே தான் வந்து பிஜிடிஆர்பியில் 85,000 பேர், 1 இல்லை 2 இல்லை 85,000 பேர் போயிட்டாங்க அதில் எலிஜிபிள் ஆகாத. ஸோ BO எக்ஸாம்லேயும் அதே மாதிரி தான். அந்த தப்பை இங்கே பண்ணாதீங்க. நீங்கள் இதுக்கு அப்ளிகபிள் ஆகிற பர்சனாக இருந்தீங்கன்னா, BO exam நான் எழுத போகிற அந்த பர்சனாக இருந்தீங்கன்னா தமிழ் எலிஜிபிள் ஃபஸ்ட்டு ஃபோக்கஸ் பண்ணுங்க. பண்ணிட்டு அதுக்கப்புறம் BO previous year question paper focus பண்ணிட்டு எந்த சப்ஜெக்ட்டுன்னு இறங்கி படிங்க. கண்டிப்பாக முன்ன எடுத்தோட இந்த வாட்டி மார்க் டபுளாக வருதான்னு மட்டும் பாருங்க. நீங்கள் 100+ தான் நம்மளோட எய்மு. 100+னாலே ஜென்ரல் கேட்டகரியில் நீங்கள் போயிடலாம் ஈஸியாகவே. ஸோ இந்த 80 85 அதெல்லாம் வேண்டாம். ஸோ 100+ல தான் நம்மளோட மார்க்கே வரணும். ஸோ அப்போ வந்து ஜென்ரலில் நம்ம போகிறதுக்கு என்ன வாய்ப்பு, அதுதான் நம்மளுக்கு. நம்ம கேட்டகரியிலலாம் போகணும்லாம் இல்லை. ஜென்ரலில் போனால் எந்த ஒரு இதுவும் இல்லை, டிஸ்டர்பன்ஸும் இல்லாமல் அழகாக வந்து ஜாபில் போய் உட்காரலாம். இந்த விஷயம் மட்டும் நீங்கள் அனலைஸ் பண்ணி இந்த சப்ஜெக்ட் வைஸ் நீங்கள் பார்த்தீங்கனாலே உங்களுக்கு வந்து BO எக்ஸாமுக்கு நல்ல ஒரு கிளாரிட்டி வந்துடும். ஸோ அதை தான் நான் சொல்கிறேன். ஸோ இந்த வீடியோ வந்து நல்லா வந்து திரும்பியும் நல்லா பாருங்கள். இந்த வீடியோ வந்து உங்களுக்கு ஒரு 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 பாசிட்டிவ் மோட்டிவேஷன் தான் உங்களுக்கு கொடுத்துருக்கேன். ஸோ இனிமேல் வந்து நீங்கள் அனலைஸ் பண்ணி ஸ்மார்ட் ஒர்க்காக நீங்கள் ஒர்க் பண்ணியிருந்தீங்கன்னா, இந்த எக்ஸாமுக்கு ஒர்க் பண்ணீங்கன்னா கண்டிப்பாக முன்ன எடுத்ததோட இந்த மார்க்கு டபுளாக தான் வரும். நான் தெளிவாக சொல்லிடுறேன். ஸோ ப்ளஸ் உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நம்மளோட MESMERIZE ACADEMY சார்பாக வந்து பார்த்தீங்கன்னா BO எக்ஸாமுக்கு ஃப்ரீ கிளாஸே நான் கொடுக்குறேன்னு உங்களுக்கு சொல்லிட்டேன். ஸோ மேக்ஸ் வந்து டாபிக் வைஸாகவே நான் கொடுக்குறேன். ஃபஸ்ட்டு வந்து டாபிக் வைஸ் வந்து எந்தெந்த கிளாஸ்லேருந்து எந்த கிளாஸ் வரைக்கும் இருக்குது அப்படின்றத சொல்கிறேன். ஸ்டாண்டர்ட் வைஸ் எதுலேருந்து கேட்டிருக்காங்க, ரொம்ப ஈஸியாக தாங்க கேட்டிருக்காங்க. சயின்ஸும் நீங்கள் சொன்னதுனால நானும் அனலைஸ் பண்ணி பார்த்தேன். சயின்ஸும் தான் நான் அனலைஸ் பண்ணிகிட்ருக்கேன். ஸோ பண்ணி பார்த்ததுல ஸ்கூல் புக்கில் எங்கே இருக்குன்ற வீடியோவை நான் நெக்ஸ்ட் வீடியோலேயே நான் உங்களுக்கு போடுறேன். அது உங்களுக்கு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். சைக்காலஜி 30 மார்க்கு. நம்மளோட டார்கெட் என்னது? 25லேருந்து 30 வரைக்கும் மார்க்கு. இந்த 12 15 பாதிக்கு பாதி எடுக்கிறதுலாம் இல்லை. நம்மளோட டார்கெட் எப்போவுமே என்ன இருக்கும்? 25லேருந்து 30 வரைக்கும் நம்மளோட டார்கெட். ஸோ அது வரைக்கும் நம்ம வந்து எப்படி படிக்கணும், எப்படி கேட்டிருக்காங்கன்றத நான் ப்ரீவியஸ் இயர் கொஷின் பேப்பரில் உங்களுக்கு சொல்லி கொடுக்கும் போதே உங்களுக்கே நிறைய பேருக்கு தெரிஞ்சிடும், இவ்வளோதானா, இவ்வளோதான் கேட்டிருக்காங்களா இதில் அப்படின்றது. ஸோ அதனால தான் சொல்கிறேன், ப்ரீவியஸ் இயர் கொஷின் பேப்பர் இல்லைன்னா கையில் வச்சுக்கோங்க, அனலைஸ் பண்ணுறதுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். ரொம்ப முக்கியமான விஷயம், தமிழ் எலிஜிபிள் டெஸ்ட்டு நிறைய பேருக்கு தெரிய மாட்டேங்குது. 20 மார்க் நீங்கள் இதில் எடுத்தால் மட்டும்தான் இந்த பேப்பரை உங்களுக்கு கரெக்ஷன் பண்ணுவாங்க. திரும்பியா நான் சொல்லிடுறேன், 20 மார்க் உங்களுக்கு இதில் எடுத்தால் மட்டும்தான். இல்லைன்னா நீங்கள் இதில் 100 மார்க் எடுத்தாலுமே வேஸ்ட்டு தான். ஸோ தமிழ் எலிஜிபிள் நல்லா படிங்க. இப்பயே ஃபஸ்ட்டே அதை பாதி ஃபஸ்ட்டே முடிச்சிடுங்க. தமிழ் எலிஜிபிளை ஃபஸ்ட்டே பார்த்துருங்க. பார்த்து முடிச்சுட்டு லாஸ்ட்டாக எக்ஸாம் வர டைமில் ஒரு 10 நாள் முன்னாடி இல்லை ஒரு வாரம் முன்னாடி ரிவிஷன் எடுத்துக்கோங்க, அவ்வளோதான். படித்தது என்றைக்குமே மறக்காது நம்மளுக்கு. ஸோ அதனால் இந்த வீடியோஸ் வந்து உங்களுக்கு நல்ல ஒரு மோட்டிவேஷனாக தான் இருக்கும்னு நம்புகிறேன். நெக்ஸ்ட் வீடியோ வந்து பார்த்தீங்கன்னா நான் சயின்ஸ் வீடியோ உங்களுக்கு வந்து போடுறேன், சைக்காலஜி வீடியோவும் உங்களுக்கு போடுறேன், எப்படி படிக்கணும் அப்படின்றத. இந்த வீடியோவில் உங்களுக்கு ஏதாவது டவுட் இருந்ததுன்னா கீழே கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.